இல்லை, இங்கே வந்துடுறீங்களா?
அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க, குருவே துணை. வாழ்க வளமுடன், வளர்க ஜோதிடம், ஓங்குக ஜோதிடர் ஒற்றுமை. எனக்கு பேச வாய்ப்பளித்த நமது ஐயா குருஜி திருச்செங்கோட்டை சேர்ந்த ராஜா சங்கர் ஐயா அவர்களையும் சிம்மம் சிவபெருமாள் ஐயா அவர்களையும் வணங்கி இங்க பேச ஆரம்பிக்கிறேன். எனக்கு பேச வாய்ப்பளித்த அவர்களுக்கு அவர்களும் அவர் குடும்பமும் நல்லா இருக்கணும்னு ஆசி வழங்கி பேச ஆரம்பிக்கிறேன். எனக்கு பேச கொடுத்த தலைப்பு வந்து யோகம் தரும் பாவகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சில டிப்ஸ் எல்லாத்துக்கும் சொல்லணும்னு ஆசைப்பட்டு எழுதிட்டு வந்திருக்கேன். அதை அப்படியே ஃபாலோ பண்றேன். நீங்க என் கூட அப்படியே பேசிக்கிட்டே வாங்க. சில சமயத்தில் எனக்கு ஸ்ட்ரக் ஆகும். எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் மேடை பேசுறதுக்கு. முதல் மேடை வந்து எனக்கு வாழ்த்துறை வழங்க சொல்லியிருந்தாங்க. இப்பதான் நான் பேசுறேன். ஏதாவது சின்ன தப்பு பெருசா இருந்தாலும் சரி, சின்ன தப்பா இருந்தாலும் சரி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் பேசுறத கேட்டுக்குங்க. இப்ப நம்ம எல்லாருமே ஜோதிடர் தான். எல்லாருமே ஜோதிடர் தானே இங்க உட்காந்துருக்கவங்க எல்லாருமே? சொல்லுங்க சார். ஜோதிடர் ஆர்வலரும் இருப்பீங்க, ஜோதிடர் இருப்பீங்க. இப்ப வந்து ஒரு ஜாதகத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்த உடனேயுமே நீங்க வந்து நோட்டை வாங்கி வச்சுக்கிறீங்க. வச்சு வச்சு பார்த்த உடனே உங்களுக்கு என்ன தோணும்? சொல்லுங்க சார், சொல்லுங்க, என்ன தோணும்? நோட்டை எடுத்து விரிச்சு வச்சுட்டீங்க. கொஞ்சம் தடுமாற்றம் எல்லாத்துக்குமே வரும். எப்படிப்பட்ட ஹை லெவல் ஜோதிடர் இருந்தாலும் கொஞ்சம் தடுமாற்றம் வரும். அதுக்கு நம்மளை வந்து ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு நம்ம ஜாதகத்துல அடுத்த கட்ட நிலைக்கு நம்ம ஜாதகத்தை பத்தி அவங்களுக்கு சொல்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கும். புரியுதுங்களா? இப்ப வந்திருக்காங்க, ஜாதகத்தை எடுத்து வச்சது நீங்க ஒரு சீட் எழுதுவீங்களா? ஃபர்ஸ்ட் நீங்க என்ன எழுதணும்? அவர் எந்த தேதி பிறந்திருக்காரு, பிறந்த தேதி, கிழமை, வருடம் எழுதிக்கணும். புரியுதுங்களா? அப்புறம் லக்னம்னு எழுதணும். அப்புறம் லக்ன புள்ளி, லக்ன புள்ளி எழுதி முடிச்சதும் லக்னாதிபதி எங்க இருக்காரு அப்படின்னு பாத்துக்கணும். பாத்துக்கிட்டோம், இதை எழுதிக்கிட்டோம். அடுத்தது ராசி, என்ன ராசி, நட்சத்திரம் என்னன்னு எழுதிக்கிங்க. எழுதின பிறகு உங்க அடுத்த கட்டம் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, பிறந்த கால திசை இருப்பு, தற்கால திசை இருப்பு எழுதிக்கிறீங்க. இதை ரெண்டையும் கூட்டும் போது அவருடைய வயது, இன்னைக்கு என்ன வயது, ஜாதகம் பார்க்க வந்தவருடைய வயது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்குவீங்க. தெரிஞ்ச பிறகு இப்ப என்ன திசை புத்தி நடக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. அப்புறம் வரிசை எழுதிக்கிட்டு வர்றீங்க. அவர் என்ன திதியில பிறந்திருக்காரு, அந்த திதி சூன்ய அதிபதி யாரு, அவரு இப்ப திசை நடத்துறாரா, இதெல்லாம் அப்படி எழுதிக்கிட்டு வரணும். அடுத்தது கரணம், என்ன கரணத்துல பிறந்திருக்காரு, அந்த கரணத்தினுடைய அதிபதி யாரு, அதனுடைய தெய்வம் யாரு அப்படிங்கறது எழுதிக்குங்க. அப்புறம் லக்னம் பலம் பெற்றுள்ளதா அப்படின்னு பார்க்கணும். இப்ப லக்னம் அப்படின்னா அதுல ஒரு சுபர் இருக்காரு அப்படின்னா அந்த லக்னம் பவர்ஃபுல். இல்ல அந்த லக்னாதிபதி ஒரு இடத்துல இருந்து லக்னத்தை பாக்குறாரு அப்படின்னா அந்த லக்னம் பலம் பெற்றிருக்குதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? அதுக்கு பிறகு வந்து லக்னாதிபதி எங்க உள்ளார்னு எழுதிக்கிறோம். லக்னாதிபதி யார் சாரம் பெற்றிருக்காரு, லக்னாதிபதி யார் சாரம் பெற்றிருக்காரு, அவரு வந்து சாரம் பெற்றவர் 6, 8, 12 இருக்காரா அந்த அதிபதி அப்படின்னு பார்க்கணும். லக்னம் இப்ப மேச லக்னம்னா அந்த லக்னத்துக்கு யார் அசுபர் சுபர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு லக்னத்துக்குமே லக்ன சுபர் யாரு அசுபர் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். அப்புறம் மாரகாதிபதி யாரு, அஷ்டமாதிபதி யாரு, பாதகாதிபதி யாரு அப்படின்னு ஒரு சார்ட் நீங்க எழுதி வச்சுக்கிட்டீங்கும் போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்ப வந்து உடனே மேச லக்னமா செவ்வாய் திசை நடக்குது அப்படின்னா அஷ்டமாதி திசை நடக்குது, அதுக்கு என்ன பலன் சொல்லணும் அப்படிங்கிறது உங்க மைண்ட்ல ஏறிக்கும். அடுத்தது வந்து இப்போ லக்னாதிபதி சாரம் பெற்ற கிரகம் யார் வீட்டில் உள்ளார், இப்ப பதில் சொல்ல போறோம்னு வச்சுங்க. இப்ப வந்து மேச லக்னமே எடுத்துக்கலாம். இப்ப செவ்வாய் திசை நடக்குது, அந்த செவ்வாய் வந்து யாரு சாரம் பெற்றிருக்காரு, அவரு இப்ப எந்த நிலைமையில இருக்காரு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அப்படியே லைனா பதில் சொல்றதுக்கு தெரியும். லக்னாதிபதி உச்சம் பெற்றுள்ளாரா, லக்னாதிபதி நீசம் பெற்றுள்ளாரா அப்படிங்கிறத பார்க்கணும். லக்னாதிபதி பாதகாதிபதியுடன் சேர்ந்துள்ளாரா, பாதகாதிபதி சாரம் பெற்றுள்ளாரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். லக்னாதிபதி அருள் அணியில இருக்காரா, பொருள் அணியில இருக்காரா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அருள் அணியா பொருள் அணியா அப்படிங்கிறத. இப்ப வந்து குரு பகவான் இப்ப பார்த்து இதெல்லாம் முடிச்ச பிற்பாடு குருவுக்கு 3 பார்வை இருக்குதுன்னு நமக்கு தெரியும். குரு வந்து 5ஆம் பார்வையா எந்த இடத்தை பாக்குறாரு, 7ஆம் இடமா எந்த இடத்தை பாக்குறாரு, 9ஆம் இடமா எந்த இடத்தை பாக்குறாருன்னு குறிச்சுக்குங்க. அப்புறம் சனி பகவானுக்கும் அதே மாதிரி 3, 7, 10 எங்க பாக்குறாருன்னு எழுதிக்கிங்க. செவ்வாயும் அதே மாதிரி 4, 7, 8 பாத்துக்கிறீங்க. இப்ப வந்து எழுதி முடிச்ச பிற்பாடு பாப்பீங்க. இப்ப வந்து செவ்வாயும் சனி பகவானும் சேர்ந்து ஒரு இடத்த பாக்குறாருன்னா அந்த பாவகம் சிறப்பு இல்லைங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த இடத்த குரு பாக்குறாரா அப்படின்னா 50% நமக்கு பாவகம் செயல்படும். இப்ப குரு பார்த்துட்டாரு அப்படிங்கும்போது குரு வந்து எல்லாத்துக்குமே இயற்கை சுபர், அதனால 50% நாங்க வேலை செய்யும். அவர் அந்த லக்னத்துக்கு பாவரா இருந்தா 6 8 கூடியவரா இருந்தாலும் சரி, அதை பத்தி கவலை பிடிக்காதீங்க. ஆனா அந்த இடத்த குரு பாக்குறாரா அப்படிங்கிறத குறிச்சுக்குங்க. அப்புறமேட்டு குஜாதி ஐவர்கள் தெரியும், அவங்க 5 பேரும் வக்ரம் ஆவாங்க. இப்ப புரியுதுங்களா? குரு வக்ரம் ஆவாரு, சனி பகவான் வக்ரம் ஆவாரு, செவ்வாய் புதன் சுக்கிரன் வக்ரம் ஆவாங்க. இப்ப வந்து இப்போ சனி பகவான் வக்ரம் ஆயிட்டாருன்னா தொழில்ல தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கும்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதாவது ஒரு தொழில் செய்ய மாட்டாரு, ஒரு தொழிலை விட்டு மறுபடியும் ஒரு தொழிலை மாத்திக்குவாரு, அடிக்கடி தொழிலை மாத்திக்குவாரு. அதனால அந்த 5 பேரும் வக்ரம் ஆயிருக்காங்களா அப்படின்னு பார்த்துட்டு எழுதின பிறகு அடுத்தது அஸ்தங்கம் ஆயிருக்காங்களா. அஸ்தங்கம் ரொம்ப நம்ம பார்க்க வேண்டிய ஒண்ணு, அஸ்தங்கம் ஆயிருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும். அப்புறமேட்டு கிரகம் போட்டுட்டோம், இதெல்லாம் எழுதிட்டோம். இப்ப கட்டம் இருக்குது, 9 பேரும் 9 இடத்துல இருக்காங்க, ஒரு 5 இடத்துல இருப்பாங்க, 4 இடத்துல இருப்பாங்க. அதுல எந்த கட்டம் காலியா இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். கட்டம் போட்டிருக்கீங்கன்னு வச்சுங்க, அதுல சூரியன் சந்திரன் அப்படி இப்படின்னு வச்சிருப்பாங்க. அதுல வந்து காலியா கட்டம் இருக்கும். அந்த காலி கட்டத்தை சூரியன் பாக்குறாரா, சந்திரன் பாக்குறாரா, இல்ல மத்த எல்லாரும் பாக்குறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு அதுல எல்லா இடத்தையும் எல்லா கிரகம் ஃபுல் பண்ணிட்டு அந்த ஜாதகம் ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே. இல்ல அதுல ஒரு கட்டம் 2 கட்டம் காலியா இருக்குது அப்படிங்கும்போது அந்த கட்டம் அந்த லக்கணத்துக்கு எத்தனாவது பாகமா வருதோ அங்க ஒரு பாவகம் அந்த இடம் வந்து அவருக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையோ ஒரு இதையோ கொடுக்கறதுக்கு தாமதப்படும், சில சமயத்துல தராம கூட போயிடும். புரியுதுங்களா? அந்த மாதிரி அது என்னன்னு பாத்துக்கணும். லக்னத்துக்கு ராகு கேது தொடர்பு இருக்கா? 3ஆம் பார்வையா 11ஆம் பார்வையா ராகு கேது லக்னத்தை பாக்குதா? இல்ல வந்து இப்ப நம்ம கிட்ட என்ன இதுக்கோசரம் நம்மள கேட்க வந்திருக்காங்க. இப்ப கல்யாண பொறுத்து கல்யாணத்துக்கு வந்து நம்மள கேக்குறாங்கன்னா இப்ப தற்சமயம் நடக்கிற திசைக்கும் ராகுனுடைய சம்பந்தம் இருக்கா கேதுனுடைய சம்பந்தம் இருக்கான்னு தெரிஞ்சுக்குங்க.
இப்ப லக்னத்தை மட்டும் நாம ஆய்வு பண்ணிடக்கூடாது. அடுத்தாப்புல சந்திரனையும் நம்ம ஆய்வு பண்ணோம். லக்னத்துல 2ஆம் இடம் 7ஆம் இடம் கெட்டு போயிடுச்சா, சந்திர லக்னத்துக்கு இந்த இடமெல்லாம் சுபர நல்ல இடமா அமைஞ்சிருக்கா அப்படின்னு பாருங்க. பார்த்துட்டு பதில் சொல்லுங்க. ஒண்ணுமே லக்னத்தை பார்த்துட்டு இது முடியாது அப்படிலாம் சொல்லிடாதீங்க. சந்திரன் இருக்கும் இடத்துல இருந்து சுபர் நல்ல இடத்துல கிரகங்கள் அமைஞ்சிருக்கா அப்படின்னு பாருங்க. இப்ப லக்னத்துக்கு 9 10 குடையவன் தர்ம கர்மாதிபதினு நம்ம சொல்றோம்ல, அதே மாதிரி ராசிக்கும் 9 10 குடையவன் நல்லா இருந்து இவங்க எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்கன்னா அவர் தொழில் மேன்மை, தர்ம கர்மாதிபதி யோகம் வேலை கண்டிப்பா செய்யும். அந்த திசை அவங்கள ஓஹோன்னு கொண்டு போய் விட்டுரும். ஒரு கிரகம் வந்து இப்ப செவ்வாய் இருக்காருன்னு வச்சுங்க, செவ்வாய் வந்து கொஞ்சம் பலம் இழந்துட்டாலும் நாம பார்க்கணும். செவ்வாய் வந்து தன்னுடைய வீட்டை, தான் இருக்கும் இடத்துல இருந்து தன்னுடைய வீட்டை பார்த்ததுன்னா அது பலம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி ராகு நின்ற ராகு வந்து போகக்காரன் நம்ம எல்லாருமே சொல்றோம். அப்ப போகக்காரனாகிய ராகு 6, 8, 12 மறைந்து இருக்குதா அப்படின்னு பார்த்து அதுக்கு தகுந்த பதில் சொன்னீங்கன்னா ஜாதகத்துல ஓரளவுக்கு கரெக்டா வரும். நீங்க சொல்ற பலன் சரியா வரும். இல்லைங்க, சூரியன் ஒரு கிரகத்தோட சேர்ந்து இருக்கும்போது நம்ம எல்லாம் சொல்றோம். அதுல ரெண்டு ஒருத்தர் புதனுக்கும் சுக்கிரனுக்கும் விதிவிலக்கு இருந்தாலுமே சூரியனுடன் நின்ற கிரகம் அஸ்தமனம் ஆவறது உறுதி. அப்படிங்கும்போது சூரியனுக்கு 17 டிகிரிக்குள்ள செவ்வாய் இருந்தா அஸ்தமனம். சூரியன்ல இருந்து 17 டிகிரிக்குள்ள செவ்வாய் இருந்தா அஸ்தமனம். புதன் வந்து 14 டிகிரிக்குள்ள இருந்தா அஸ்தமனம். குரு வந்து 11 டிகிரிக்குள்ள இருந்தா அஸ்தமனம். சுக்கிரன் 10 டிகிரிக்குள்ள இருந்தா அஸ்தமனம். சனி பகவான் 15 டிகிரிக்குள்ள இருந்தா அஸ்தமனம். இந்த அஸ்தமனத்தை நீங்க எப்படி எடுப்பீங்க? இப்ப வந்து சூரியன் வந்து ஒரு 25 டிகிரியில இருக்காருன்னு வச்சுங்க. சூரியனுக்கு முன்னாடி எந்த கிரகம் இருக்குன்னு பார்க்கணும். சூரியனுக்கு 25 டிகிரியில சூரியன் இருக்காரு, அதுக்கு முன்னாடி குரு இருக்காரா சனி இருக்காரா அப்படின்னு பார்த்து அவங்க நான் சொன்ன டிகிரியில இருந்தாதான் அஸ்தமனம். சூரியனுக்கு பின்னாடி, அதாவது சூரியன் 25 டிகிரியில இருக்கும்போது செவ்வாய் வந்து ஒரு 20 டிகிரி, சனி பகவான் ஒரு 10 டிகிரியில இருக்காரு அப்படின்னா அது அஸ்தமனமா நீங்க எடுத்துக்கூடாது. இப்ப முன்னாடி இருந்தாதான், சூரியன் ஒரு 5 டிகிரியில இருந்து முன்னாடி கிரகங்கள் இருந்தாதான் அஸ்தமனம். பின்னாடி இருந்தா அது அஸ்தமனமா நீங்க எடுத்துக்க கூடாது, அது அஸ்தமனம் இல்லை. புரியுதுங்களா? இந்த மாதிரி ஒன்றும் செஞ்சு நீங்க இதை போட்டு முடிச்ச உடனேயுமே உங்களுக்கு ஜாதகத்துல பதில் சொல்றதுக்குரிய வாய்ப்பு நிறைய கிடைச்சிரும். இந்த மாதிரி ஆய்வு பண்ணி நீங்க ஜாதகத்துல ஜெயிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். எல்லாரும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்க.
முயற்சி பண்ணுங்க, முயற்சியில உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். புரியுதுங்களா? இப்ப நம்ம கிட்ட வராங்கல்ல, ஜோதிடர் பார்க்க வராங்கல்ல, அவங்களுக்கு சில டிப்ஸ் சொல்லுங்க. புரியுதுங்களா? இப்ப யாரை பார்த்தாலுமே கொண்டாந்து கொடுத்ததும் பிதுர் தோசை இருக்குது, இதனால உன் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகல, புரியுதுங்களா? ஒன்னு வீட்டுல வந்து குறை இருக்கிறது, அது இதுன்னு ஏதோ நம்ம குறை நிறைய இருக்குது இல்ல நம்ம கிட்ட, அந்த குறையெல்லாம் ஏற்படுறதுக்கு பிதுர் தோஷம் ஒரு பெரிய காரணம். அந்த பிதுர் தோஷம் நமக்கு எப்படி வருதுன்னு சார் சொல்லுங்க. பிதுர் தோஷம் ஒருத்தருக்கு எப்படி வருது சொல்லுங்க சார், நீங்க தான் சொல்லுங்க. பிதுர் தோஷம் ஏன் வருது அப்படின்னா, நம்ம பெற்றவர்களை கவனிப்பதில்லை. புரியுதுங்களா? பெத்தவங்களுக்கு யாருமே, நானும் என்னோட சேர்த்து கூட சொல்றேன், யாருமே சோறு போடுறதே இல்லை. அவங்கள வந்து நம்மளுடைய விரோதியா கருதி நாம வந்து ஒதுக்கி வச்சிடறோம். அதுதான் நிலைமை. இப்ப வயசான காலத்துல நம்மள இப்படி பண்ணிட்டாங்களா, அவங்க கண் முன்னாடி அவன் பையனுக்கு கல்யாணம் ஆவறது இல்ல, ஒரு ஊனமான குழந்தை பிறக்குது, அவங்க குடும்பத்துல பெரிய கஷ்டம், இந்த மாதிரி எல்லாம் வர்றதுக்கு காரணமே பிதுர்தோஷம். நம்ம கிட்ட வர்ற ஜோதிடரை நீங்க ஜோதிட பலன் அதிகமா சொல்றீங்களோ இல்லையோ, அவங்கள பெரியவங்களை மதிங்க, பெரியவங்களுக்கு சோறு போடுங்க, உன் கூட பிறந்த தங்கச்சிய பாத்துக்க, உன்னுடைய மனைவிக்கு தெரியும். உங்களுக்கு ரெண்டு பக்கம் இருக்கும், எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு பக்கம் இருக்கும். அதுல ஒரு பக்கத்தை வந்து மனைவி கிட்ட நல்லவளா நடந்துக்குங்க, நல்லவனா நல்லவளா நடந்துக்குங்க. நான் அதுல தப்பு சொல்லல, உங்க மனைவியோ கணவனையோ திட்டுலாம் சொல்லல. ஒரு பக்கம் அப்படி இருந்துட்டா கூட மறுபக்கம் உங்க தாய் தந்தையரை கவனிங்க, பெரியவங்களுக்கு சாப்பாடு போடுங்க. ஒரு பெரிய வயசானவங்க பார்த்தா பெருசு அப்படி இப்படிலாம் சொல்லாதீங்க. அதாவது நாமளும் நாளைக்கு பெருசு ஆக போறவங்க தான், புரியுதுங்களா? அவங்களுக்கு மரியாதை கொடுங்க, எல்லாருமே மரியாதை கொடுங்க. இப்ப நாம என்ன செய்யணுமோ, நாம விதை விதைக்கிறோமோ, அந்த விதை நாளைக்கு விருட்சகமா நமக்கு வரப்போகுதுங்கிறத மைண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க சொல்லுங்க. வர்றவங்க கிட்ட, உங்ககிட்ட வர ஜாதகம் பார்க்க வர்றவங்க கிட்ட, அம்மா உனக்கு இந்த தோசை இருக்குது, அவங்ககிட்ட கொஞ்சம் இதா விட்ட போடுங்க, நீ போய் உங்க அப்பா அம்மாவை கவனிச்சுக்க, மாமனார் மாமியாவை கவனிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நல்ல புத்திமதி சொல்லி அவங்களையும் வாழ வைத்து சந்தோஷப்படுங்க, மகிழ்வித்து மகிழுங்க. நாளைக்கு வரும் ஜாதகத்தை இப்படி ஆய்வு பண்ணி நீங்க ஜாதகம் போட்டு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து பிரபஞ்சம் அருள் புரியுங்கிறத சொல்லி நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.